ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை யோபுவின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 14வது வசனம். நம் எல்லாருக்கும் தெரிந்த பரிச்சயமான வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிறைவேற்றுவார். என்ன ஒரு விசுவாசம், என்ன ஒரு நம்பிக்கை அந்த யோபு பக்தனுக்கு. ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் இழந்து வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அவன் ஸ்தோத்திரம் பறிகொடுத்து அவன் பரிதவிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கும் பொழுது கூட, உன்னுடைய பாவங்கள் தான், உன்னுடைய குறைகள் தான் நீ இந்த நிலைமையில் இருக்கிறாய் என்று நண்பர்கள் சுற்றியிருந்து சொல்லும் போது கூட, மனைவி பகைக்கும் பொழுதும் எந்த துணையும் இல்லாமல் தனி மனிதனாய் இருந்த அந்த சூழ்நிலையில் கூட அவனுடைய இருதயத்தில் இருந்த ஒரு விசுவாசம், இன்னும் இவைகளெல்லாம் நான் இழந்தாலும், இவைகளெல்லாம் என்னை விட்டு போனாலும், எல்லாரும் எனக்கு எதிராக விரோதமாக இருந்தாலும், எனக்கென்று கர்த்தர் குறித்திருக்கிறவைகள் நிச்சயம் நிறைவேறும், எனக்கு அவர் நிறைவேற்றுவார். ஸ்தோத்திரம். அந்த ஒரு விசுவாசம், அந்த ஒரு நம்பிக்கை யோபு 42வது அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், அவன் இழந்த எல்லாவற்றையும் இரட்டந்தனையாய் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்தார். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையை குறித்தும் தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு, தேவனுக்கு ஒரு சித்தம் உண்டு. உங்களுக்காக தேவன் சில காரியங்களை குறித்திருக்கிறார். உங்களுக்கு வரவேண்டிய காரியங்கள் உண்டு, நீங்கள் அனுபவிக்க வேண்டிய காரியங்கள் உண்டு. அதற்கு முன்பதாக உங்கள் ஜீவனை ஆண்டவர் ஒருபோதும் ஸ்தோத்திரம் ஆண்டவர் அவர் ஸ்தோத்திரம் பூமியிலிருந்து எடுப்பது இல்லை. அதற்கு முன்பதாக தேவன் உங்களுடைய வாழ்க்கையை முடிப்பது இல்லை. உங்களை குறித்த நோக்கம், உங்களை குறித்த திட்டம், உங்களை குறித்த சித்தம், உங்களுக்கென்று குறித்திருக்கிறவைகளை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எந்த கலக்கத்தோடு, வேதனையோடு, எந்த சந்தேகத்தோடு, எந்த பிரச்சனையோடு, எந்த இழப்புகளோடு இந்த ஸ்தோத்திரம் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், யோபுவுக்கு இருந்த நம்பிக்கையை போல உன்னையும் என்னை விசுவாசித்தார், உனக்கும் என் மீது நம்பிக்கை இருக்குமானால் உனக்கு குறித்தவைகளை நான் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 2வது வசனத்தில் வாசித்து பார்த்தால் சாராளை குறித்து அங்கு ஒரு வேத வசனம் சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். குறித்திருந்த காலத்தில் அவள் மேல கர்த்தர் கடாட்சமானார். கர்த்தர் குறித்திருந்த காலத்தில் கர்த்தர் கடாட்சமாகி ஒரு குமாரனை பெற்றெடுக்கும்படி ஆண்டவர் உதவி செய்தார். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. வயது ஒருவேளை கடந்து போகலாம், மெடிக்கல் ரீதியாக அது சாத்தியமில்லை என்று சொல்லலாம், சரீரமும் ஒத்துழைக்காமல் போகலாம், இயற்கையும் ஒத்துழைக்காமல் போகலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை வசனம் ஒருபோதும் மாறாது. உங்களை குறித்து, உங்களுடைய வாழ்க்கையை குறித்து, உங்கள் மேன்மையை குறித்து அவர் என்ன திட்டம் பண்ணியிருக்கிறாரோ அதை நிச்சயம் நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆபகூக் புத்தகத்தில் வாசிக்கிறது போல, குறித்த காலத்துக்கு தரிசனம் உண்டு, அவை நிச்சயம் நிறைவேறும். இந்த வருஷம் இன்றைக்கு நிச்சயம் கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். கர்த்தரை முழுமனதாய் நீங்கள் நம்புங்கள், கர்த்தரை முழுமனதாய் சார்ந்திருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகவே போவாது. நாம் ஜெபிப்போமாக. எங்கள் சர்வ வல்லமையுள்ளவரே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இழப்புகளின் நடுவிலும் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று ஒரு நம்பிக்கையோடு இருந்த யோபுவை போல இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அந்த நம்பிக்கையை கொடுப்பீராக. ஒவ்வொருடைய வாழ்க்கையை குறித்தும் என் தேவன் திட்டம் பண்ணியிருக்கிற, தீர்மானம் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அப்படியே நிறைவேறுவதாக. உம்முடைய பிள்ளைகள் எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடி, தலைகுனிந்து போகாதபடி கர்த்தர் அற்புதமாய் நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைய நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஒரு நாளாய், மேன்மையான ஒரு நாளாய் கர்த்தர் மாற்றி கொடுத்தருளும். நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.